அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் Makkal Sattam News யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சேலம் மாவட்டம் தாசநாயக்கன்பட்டியில் உள்ள ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவில். சேலம் தாசநாயக்கன்பட்டியில் எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் பத்தொன்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சிறப்பு அலங்காரத்துடன் அதிகாலையில் யாகம் செய்து சிறப்பு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கோவிலில் உள்ள தெய்வங்கள் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயார், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ தன்வந்திரி, ஸ்ரீ துர்க்கை அம்மன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், அரச மரத்தடியில் உள்ள விநாயகர், லிங்கேஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கு மலர்களால் அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத வரதராஜ பெருமாளை வழிபட்டனர். இப்பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள் பிரசாதமாக அன்னதானம் வழங்கினார்கள்.